BASS NOVEL பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவல்ல இன்று நாம கேட்க போகிறது நாவலோட ரெண்டாவது அத்தியாயம். நாவலை முழுசா கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டுக்கு கீழே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்டுக்கு மறக்காமல் லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய லைக் வழியாக தான் பாஸ் நாவல் வழங்கக்கூடிய பரிசு வழங்கப்படுங்கிறத மறந்துடாதுங்க. வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் இரண்டு. ஏய் கதிரேசா, அங்க என்னடா பண்ற? வேலை இன்னுமா முடியல? குடிசைக்குள்ளிருந்து வெளியே வந்து வயல் வரப்பில் மண் கோரி கொண்டிருந்த தன் மகனை பார்த்து முனுசாமி கேட்க, தந்தையின் குரல் கேட்டு வயலுக்குள் நீர் போக தடையாக இருந்த வரப்பை உடைத்த கதிரேசன் திரும்பி, என்னப்பா எதுவும் முக்கியமா பேசணுமா? டேய், பெரிய வீட்ல இருந்து பெரிய ஐயா உன்னை கூப்பிட்டு அனுப்பியிருக்காங்கடா. கல்யாணி அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு மலைத்தேன் வேணுமா, ஆள் அனுப்பியிருக்காங்க. வெயில் மண்டையை சுள்ளுன்னு தாக்குறதுக்குள்ள போனாதான் மலை ஏற முடியும். வயல் வேலையா முடிச்சிட்டியாப்பா? சத்த நேரம் பொறுப்பா. வயக்காட்டுக்கு போன நீர் இறங்குனதும் வாய்க்கா வரப்ப அடைச்சிட்டு வரசா வந்துடுறேன். நீ செய்தி சொல்ல வந்த ஆளை அனுப்பி வச்சிடு என்றவாறே மறுபடியும் கதிரேசன் திரும்பிக் கொள்ள முனுசாமி தலையை சுற்றி இருந்த டவலை அவிழ்த்து முகத்தை துடைத்தவாறு மறுபடியும் குடிசைக்குள் வந்தார். துடைத்த துணியை கயிற்றில் போட்டுவிட்டு முன்வாசல் வழி வெளிவந்தவர், எப்பா முத்து, பையன் வாய்க்கா வரப்புல வேலையா இருக்கான், முடிச்சிட்டு மலைக்கு கிளம்பிடுவான். நீ ஐயாட்ட கதிரேசன் தேனோட தான் வருவான்னு விவரம் சொல்லிடு. சரி தாத்தா என கிளம்பியவனை அழைத்த முனுசாமி, போகிற வழியில தானே கதிரேசனோட கூட்டாளி வாசு வீடு இருக்கு, கொஞ்சம் ஊட்டாண்ட வந்துட்டு போக சொல்லிடுப்பா. சொல்லிட்டே போறேன் தாத்தா என அவன் கிளம்பி செல்ல உள்ளே வந்த முனுசாமி மகள் கௌரி கொடுத்த பழைய சோற்றின் முன் குத்துக்கால் போட்டு அமர்ந்தார். தந்தையை நிமிர்ந்து பார்த்த கௌரி, இனியும் அவனை மலைக்கு அனுப்பணுமாப்பா? அவன் ஒவ்வொரு முறை மலைக்கு போயிட்டு திரும்புறதுக்குள்ள மனசு செத்துதான் உயிர்க்குது. அதுல வேற போன முறை போனப்ப வாசு ஒரு மலைப்பாம்பை பார்த்ததா சொன்னான். அது என் உடம்பளம்பு தடிமனா இருந்துச்சான். ஒரே நேரம் நாலு பேரை முழுங்குற அளவு பெருசான். அவனுங்க போயிட்டு வந்து கதை கதையா சொல்றப்ப படபடப்புல என் நெஞ்சு துடிப்பே எகிரிடும் போல இருக்குப்பா. கண்களில் கண்ணீர் பொங்கச் சொன்ன மகளை பார்த்த முனுசாமி நகைத்து கொண்டே, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? மூணு பேரோட வயத்துப்பாட்டை மட்டுமா பார்க்கணும்? வயசு பொண்ணு உன்னையும் காலாகாலத்துல ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணுமேம்மா. இருக்கிற சொத்து வீடு எல்லாத்தையும் அறிவு கெட்டத்தனமா இழந்தாச்சு. எனக்கும் வயசாயிடுச்சு. இப்ப அவ ஒருத்தனும் தானேம்மா இருக்கான். அவனுக்கும் தெரிஞ்சது இந்த தொழில் தானேம்மா. பொழப்பு கொடுக்கிற தொழிலை விட்டுட்டு அவனை எங்க போக சொல்ல முடியும்? சிங்கத்தோட குகைனாலும் போய் தான் ஆகணும். பயந்தா எப்படி? என் பையனுக்கு எதுவுமே ஆகாதுமா. நான் அந்த மலைக்கோயில் காளியை நம்பி தான் அனுப்புறேன். அவன் என் பிள்ளைய எதுவும் வராம பார்த்துப்பான். நீ அவனுக்கும் சோத்தை எடுத்து வை. வேலை முடிஞ்சு பழைய சோத்தையாவது சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும். அப்புறம் தேங்குட்டை கண்டுபிடிச்சி எப்போ தேன் எடுத்துட்டு வந்து சேர்றானோ அதுக்குள்ள பசி எடுத்துடும். பிடிவாதம் பிடிச்சாலும் சாப்பிட வச்சே அனுப்புமா. ம் சரிப்பா, நீ முதல்ல சாப்பிடு என்றதும் கடைசி நீரை எடுத்து உறிஞ்சியவர் கையில் இருந்த சின்ன உளியை வாயில் வைத்தவாறு, வாசுவ ஊட்டாண்ட வர சொல்லியிருக்கேன். வந்ததும் அவன்கிட்ட கூட்டுக்காரனை எல்லாரையும் அழைச்சிட்டு கிளம்ப சொல்லு என்றவர் குடித்து முடித்து சட்டியை மகள் கையில் கொடுத்து விட்டு எழுந்தார். நான் ஐயாவோட பண்ண தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கதிரேசன் வந்தா தாய்மாடாம கிளம்ப சொல்லு என முனுசாமி கிளம்பி போய் பத்தாவது நிமிடம் வியர்க்க விறுவிறுக்க வந்த வாசு, என்னக்கா விஷயம்? அப்பா கூட்டிட்டு வர சொன்னாங்களா? மூச்சு வாங்க வந்து நின்றவனை பார்த்தவள், அதுக்கு ஏண்டா இவ்வளவு அவசரமா ஓடி வராக்குண்டா? நிதானமா வந்தா பார்த்து வச்சிருக்க பொண்ணு ஓடியா போக போறா? பொண்ணா? தலையை சொரிந்தவாறு கோமாளியாய் வந்தவன் முழிக்க ஊமை சிரிப்பை உதட்டில் மறைத்து கொண்டு அவனை நோக்கிய கௌரி, ஆமா கட்டுனா வாசுவதான் கட்டுவேன்னு இங்க ஒருத்தி இத்தனை நேரம் ஒத்த காலிலேயே நின்னா. அதான் பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வச்சிடலான்னு அப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு. சிரிக்காமல் சொன்ன கௌரியை திரு திருவென விழியோடு நோக்கியவன் பயத்தில் ஒருவாறு நெளிய அதை பார்த்து சிரித்துவிட்ட கௌரியை கண்டு கொண்டவன், விளையாடவா சேரா நீ?
கருப்பாயிட்டா எங்களுக்கு எவ்வளவு ஒத்த காலில் நிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டியா? பாரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த கருப்பு தங்கம் வாசுக்காக கீ வரிசையில பொண்ணுங்களா நிக்கதான் போறாங்க. வாசு கட்டிக்கன்னு என் பின்னால அலையதான் போறாங்க. சின்னங்களோடு சொன்னவரை பார்த்து வாய்விட்டு சிரித்த கௌரி, பாப்போம் பாப்போம், உன் பின்னால எவ்வளவு சுத்துறாளா இல்ல நீ எவ பின்னாலையும் சுத்துறியான்னு. இருந்தாலும் அல்டிமேட் ஸ்டார் போல தம்பி இருக்கான்னு வர்றவங்க போறவங்களெல்லாம் கலாய்க்க கூடாது. வாசு அழுதுவிடும் தோணிக்கு மாறிய போது பின்வாசல் வழியே முகம் கை கால் எல்லாம் துடைத்தவாறே உள்ளே வந்தான் கதிரேசன். வாடா மச்சான், எப்ப வந்தா? அப்பா சொல்லிட்டு கிளம்பிட்டாரா என்றவனை விஷயம் தெரியாமல் பார்த்த வாசு, அப்பாவை நான் எங்க பார்த்தேன்? முத்து தான் அப்பா தேடுறதா சொன்னான். வந்து பார்த்தா அப்பா இல்லை. உன் அக்கா கையில மாட்டி என் தன்மானம் தரையிட்டு ஓடுது. அப்போ விஷயம் தெரியாதா? நீ உட்கார்ந்து சாப்பிடுடா, நான் சொல்லிக்கிறேன் என்ற கௌரி தம்பிக்கு சாப்பிட கொடுத்து விட்டு வாசு பக்கம் திரும்பி, சொல்றேன் கேளுடா, பண்ணையார் வீட்டுக்கு மலத்தேன் தேவைப்படுதான். கதிரேசன் மலத்தேன் எடுக்க கிளம்புறான். நீ ஓடி போய் உன் தோஸ்தையெல்லாம் கூட்டிட்டு வந்து சேருவியான். மலைக்கா? ஏன் போகலையா? நான் போகாம எப்படி? அப்படின்னா இந்த சாயங்காலம் பார்ட்டி தான். சொல்லியவாறே குதித்து கொண்டு ஓடிய வாசுவை பார்த்து சிரித்த இருவரும், குண்டனுக்கு ஒரு நாள் சரியான உத கிடைக்க போகுது, அப்ப தெரியும், பார்ட்டி கேக்குது பாரு பார்ட்டி. முணங்கியவள், மலையில போய் தேனெடுத்தோமா, கொண்டு ஐயா வீட்டுல சேர்த்தோமா, வீடு வந்து சேர்ந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அவனுங்க கூட சேர்ந்து பார்ட்டி கீர்ட்டின்னு போய் தள்ளாடிட்டு வந்தா அன்று மறைச்சது போல இன்று உனக்கு நிச்சயமா சப்போர்ட் பண்ண மாட்டேன். அப்பாட்ட போட்டு கொடுத்துடுவேன், ஜாக்கிரதை. தன் முன்னால் முறைத்து கொண்டு நின்றவனின் கன்னத்தை பிடித்து கிள்ளி முத்தம் வைத்தவன், உன் தம்பி அப்படி செய்வேனாக்கா? அன்று அந்த பாழா போன சவுந்தர் வெளிநாட்டு ஜூஸ்ன்னு பொய் சொல்லி என்னை குடிக்க வச்சுட்டான். அதுக்காக இனியும் அப்படி செய்வேனா? அது அந்த பயத்தோட ஒழுங்கா வீடு வந்து சேர்றா என்றதும் சிரித்து கொண்டு எழுந்தவன் மலை ஏற்றத்திற்கு தேவையான கயிற்றையும் கூடவே தேனெடுக்கும் போது அணியும் ஆடைகள் மற்றும் தேவையான உபகரணங்களை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். வெளியேறும் தம்பியை கலக்கத்தோடு வழி அனுப்பிவிட்டு வாசலிலேயே போகும் அவனை பார்த்து நின்றாள் கௌரி. வீட்டை ஒட்டி இருந்த தென்னந்தோப்புக்குள் அத்தனை பொருட்களோடும் நுழைந்தவன் தென்னங்கீற்றின் சிலுசிலு காற்றும் மென்மையான கீச்சிடும் பூச்சினங்களின் குரல் ஒலியையும் காதில் வாங்கியவாறு நிகழ்கால சினிமா பாடல் ஒன்றை வாயில் முணங்கியவாறே முன்னோக்கி குதூகலமாய் நடந்தான்.
எதிர்கொண்டு ஓடிய ஆற்று நீரில் இறங்கி முட்டி வரை ஓடி வந்து வந்த ஆற்று நீருக்குள் தன் நைந்து போன காவிச்சாரம் நனைந்து விடாமல் தூக்கி கட்டியவன் அந்த சிறு ஓடையை தாண்டி மேலே வந்தபோது சரியாக சவுந்தரின் ஓட்டு வீடு கண்ணில் தெரிந்தது. கூடவே அந்த வீட்டின் முன் குழும்பியிருந்த தன்னுடைய தோஸ்து கூட்டத்தை கண்டுகொண்டவன் உற்சாகமாக அவர்களை நோக்கி நடந்தான். ஓடையை தாண்டி மேல் ஏறியதுமே அவனை பார்த்துவிட்ட அவன் நண்பர்கள் கூட்டம் ஓடி அவன் அருகில் வந்து அவன் தோளில் கிடந்த கயிற்றை எடுக்க, வெயில் வர்றதுக்குள்ள மலை மேலே ஏறிடணும். வாசு, எத்தனை சைக்கிள் ரெடி பண்ணியிருக்கா என கேட்ட கதிரேசனை நிமிர்ந்து பார்த்த வாசு, மொத்தம் ஒரு அஞ்சு சைக்கிள் ரெடி பண்ணிட்டேன் கதிரேசா. ஒரு சைக்கிள்ல ரெண்டு பேர் வீதம் பத்து பேரும் போயிடலாம். ஆமா, நாலு சைக்கிள் தானே உண்டு, எப்படி அஞ்சாவது ரெடி பண்ணா? எல்லாம் ராக்கியோட தயவால தான் கிடைச்சது. அவனோட தங்கச்சிக்கு இன்று ஸ்கூல் லீவ் இல்ல, அந்த புள்ளையோட கையில காலில் விழுந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று வாசு முடிக்கும் முன், பையன் கடலை முட்டா வாங்கி கொடுக்குறேன்னு அவளை ஆசை காட்டி புடுங்கிட்டு வந்திருக்காண்டா. போகும்போது மட்டும் நான் கடலை மிட்டாயோட போகலன்னு வை, அம்மாட்ட நான் உங்க கூட மலை ஏறினதை சொல்லி கொடுத்துடுவான். அதனால எனக்கு ஒரு பத்து கடலை முட்டையாவது வாங்கி கொடுத்துடுங்க, அவ்வளவுதான். எல்லாம் மலைக்கு போயிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இப்ப கிளம்புவோம் என்றதும் நண்பர் கூட்டம் ஆளுக்கு ஒரு சைக்கிளை எடுக்க மீதி பேர் ஒவ்வொருவரின் பின்னாலும் ஏறிக்கொண்டனர். அடுத்த நொடி அந்த சைக்கிள் அனைத்தும் புழுதி பறக்க அந்த மண் சாலையில் பயணிக்கத் தொடங்கியது. வழிநெடுக்கிலும் கூச்சலும் கும்மாளமுமாய் வந்தவர்கள் அந்த மலைப்பாதையில் பயணிக்க ஆரம்பித்த நேரம், டேய், போன முறை போன பக்கமா போக போறோம்? இல்லடா, அந்த பக்கம் ரொம்ப தூரம் போயும் சரியான தேனடைய பார்க்க முடியல. இந்த முறை வேற பக்கமா போகலாம். சரி கதிரேசா, போன வருஷம் ஒரு பாழடைஞ்ச காளி கோயில் பக்கமா போனோமே, அந்த பக்கம் போலாமா? எனக்கென்னவோ அந்த பக்கம் நிறைய தேனடை இருக்கும்னு தோணுது என்ற ராக்கியை நிமிர்ந்து பார்த்த வாசு, எப்படிடா சொல்றா? இல்லடா, அந்த பக்கம்தான் சில வகை பூக்களும் மரங்களும் நிறைய இருந்துச்சு, அதை வச்சுதான் சொல்றேன் என்றதும் கதிரேசன், ராக்கி சொல்றதும் சரிதான், நாம இந்த முறை அந்த பக்கமே போகலாம் என்றதும் அத்தனை சைக்கிளும் அதை நோக்கி பயணமாக அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் சைக்கிளை விட்டு இறங்கி நடந்தே சென்றாக வேண்டிய மலைப்பகுதி வர எல்லாருமே வண்டியை விட்டு இறங்கி தேனெடுக்க கொண்டு செல்லக்கூடிய பொருட்களை மட்டும் ஆளுக்கொன்றாய் தூக்கி கொள்ள முன்னால் நடந்த கதிரேசனை தொடர்ந்து வந்தனர். காட்டுச் செடிகள் இரு பக்கமும் புதர் போல் மண்டி கிடக்க அந்த மலைப்பாதையில் கதிரேசன் முன்னோக்கி நடக்கத் தொடங்கிய அதே நேரம், வீட்டுக்குள் அதிவேகமாக வந்த சந்துரு நேரே தாய் கலையரசியை தேடி கிச்சனுக்குள் தான் விரைந்தான். சமையலில் மும்முரமாக நின்ற தாயிடம் வந்தவன், அம்மா வடிவேலு சொல்றது உண்மையா? தங்கச்சி நாளைக்கு வராளா? ஆமாடா பெரியவனே, நான் அவனோட மார்க்கெட்ல நிற்கும் போதுதான் அவனுக்கு ஃபோன் வந்துச்சு. எவ்வளவு சந்தோஷமான விஷயம், அதை கூட அவளுக்கு நம்மகிட்ட சொல்லணும்னு தோணலையாமா? அந்த அளவு நாம எல்லாரும் அவளுக்கு வேண்டாதவளாகி போயிட்டோமா? கொதித்து கொண்டு முன்னால் நின்றவனை பாவமாக பார்த்த கலையரசி, அவளுக்கும் உன் அப்பனுக்கும் தான் ஏழாம் பொருத்தமாச்சே, அதுக்கு நாம என்ன பண்றது? நாம அவளுக்கு எந்த கெடுதலும் பண்ணலையே, நம்மகிட்ட சொல்ல என்ன? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வாரா, அத உனக்கும் எனக்கும் சொல்ல தோணல பாரு. நாம வேணான்னு முடிவு பண்ணிட்டாளா? முன்னால் கொதித்து கொண்டு நின்ற மகனை சிநேகமாக நோக்கியவள், அவ யார்ட்டையும் சொல்லாம தனியா வந்து இறங்கலையேடா, வடிவேல்கிட்ட சொல்லியிருக்கல்ல, வடிவேல்கிட்ட சொல்றதே நாம போய் கூட்டிட்டு வருவோம் என்கிறதுக்காக தானே, அது அவளுக்கு என்கிட்ட சொல்ல தோணலையா? தோணாம இருக்குமாடா? நீ நீ எப்படியும் அவரோட தான் அதிகமா இருப்பா. உனக்கு ஃபோன் பண்ணா அப்பாவுக்கு தெரிஞ்சிடும்னு ஒரு வேளை நினைச்சிட்டு வடிவேலுக்கு சொல்லியிருப்பா. ஆமா, நீங்க எப்ப உங்க பொண்ணை விட்டு கொடுத்துருக்கீங்க, இப்ப கொடுக்க. என்ன இருந்தாலும் அவளுக்கு இந்த அண்ணனை விட அந்த வடிவேலு தான் ஒசத்தியா போயிட்டான். முணங்கியவாறே திரும்பி நடந்தவனை கவலையோடு பார்த்தவள், அவ உன்கிட்ட பேசலன்னு ஏர்போர்ட்டுக்கு கார் கொண்டு போகாம இருந்துடாதடா. காலையில ஏழு மணிக்கு திருவனந்தபுரம் வந்து இறங்கிடுறதா சொல்லியிருக்கா. விடியற்காலையிலே வண்டி கொண்டு கிளம்பணும். எதுக்கு? நான் எதுக்கு கிளம்பணும்? அதான் உங்க தம்பி இருக்கானே, அவளுக்கும் அவனை தானே ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனையே வண்டி கொண்டு போக சொல்லுங்க. டேய் கோச்சிக்காதடா, நீயும் கூட போயிட்டு வாடா என்ற தாயின் வார்த்தை காதில் விழாதவனாக வெளிப்பட்டு பின் அவன் அறைக்குள் நுழைந்தான். ஊஞ்சலில் ஏதோ புத்தகத்தை சுவாரஸ்யமாக படித்துக் கொண்டிருந்த அவன் மனைவி ராதிகா கணவரின் வரவை அறிந்து புத்தகத்தை ஊஞ்சலிலேயே கவிழ்த்து வைத்துவிட்டு கணவரின் அருகில் வர, தன் கோட் பட்டனை கழற்றி கொண்டிருந்த கணவர் அருகில் வந்தவள் கணவர் கோட்டை கழற்ற உதவியவாறு, என்னாச்சு, முகம் இப்படி சிவந்து போய் கிடக்குது, யார் மேல அப்படி என்ன கோபம்? கழற்றிய கோட்டை கட்டிலில் வைத்துவிட்டு அவன் கழுத்தை நெரித்து கொண்டிருந்த டையை தளர்த்தியவாறு கேட்ட மனைவியை நிமிர்ந்து கூட பார்க்காமல், எல்லாம் உன் ஃப்ரெண்ட் மேல உள்ள கோபம்தான்.
ஃப்ரெண்டா? அதுவும் ஏன் ஃப்ரெண்டா? யாரு? என்னை இந்த அளவு கோபப்படுத்தக்கூடிய உன் ஃப்ரெண்டு யாருன்னு உனக்கு தெரியாதா? பல்லை கடித்து கொண்டு சொன்ன கணவரை பயத்தோடு நிமிர்ந்து பார்த்தவள், யாரு? நம்ம நம்ம பவியா என்றாள் நடுங்கும் குரலில். ம் என்றானே தவிர அடுத்த வார்த்தை பேச வாய் எழவே இல்லை. ஆனால் அவனுள் ஏதோ ஒரு விஷயம் இருந்து குடைந்து கொண்டிருப்பது உறுத்த, அவ அவ உங்க எல்லாட்ட இருந்தும் மொத்தமா பிரிஞ்சு வெளியில போய் உட்கார்ந்துருக்காளே, அப்படியும் எதுக்கு அவளை பற்றி பேசுறீங்க? அவாதான் இப்ப உங்களுக்கு பிடிக்காத எதையுமே செய்யறது இல்லையே, அப்படியும் எதுக்கு இம்புட்டு கோபம்? இங்க இருக்கும் போதும் அப்பாவை கோவப்படுத்திட்டு நாங்க சொன்ன எதையும் கேட்காம நடந்தா, அங்க போயும் கமுக்கமா இருந்தாலும் எங்க யார் பேச்சையும் கேட்கறது இல்ல. இடையில நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிட்ட பிறகும் அவ வரல. நம்ம சஞ்சய் பிறந்த போதும் அம்மா அவ்வளோ கெஞ்சி கூப்பிட்டும் மகாராணி வரல. அடுத்து அவனோட ஒரு வயசு கோலாகல விழாவுக்கு கூட அவ வரல. இப்படி நாம அழைச்ச எதுக்கும் வராம அப்பாவை கடுப்பிடிச்சா. இப்போ ஊருக்கு வருகிறத கூட நம்மகிட்ட சொல்லாம கடுப்படிக்கிறா. அவ அஞ்சு வருஷம் கழிச்சு ஊருக்கு வருகிறதையே மூணாவது மனுஷன் சொல்லிதான் நாம அறிய வேண்டியிருக்கு. கணவரின் அதிகப்படியான கோபமும் அவனின் அங்கலாய்ப்பும் உரைத்த உரைக்காதவள் போலவும், ஆனால் அவனின் வார்த்தையில் கலவரம் கொண்டவள் போலவும் படபடக்கும் விழியோடு அவனை பயம் கலந்து பார்த்தவள், நீங்க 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 என்ன சொல்றீங்க? பவி பவி ஊருக்கு வராளா? அதிர்ந்து போய் கேட்டவளை கேள்வியோடு நோக்கியவன், அவ வர்றதுக்கு நீ ஏண்டி இம்முட்டு பயப்படுறா? உம் வேண்டுதல் வேண்டுதல் எல்லாம் உங்களாலையும் உங்க அப்பாவாலையும் தான். அவ மட்டும் வந்தா என் சங்க நெரிச்சு என்ன சாகடிச்சிடுவா. நான் கிளம்புறேன்ப்பா, நீங்களாச்சி உங்க தங்கச்சியாச்சி. நீங்க உங்க தங்கச்சிய மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறத வர இந்த பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் என்றவள் அவன் சட்டை பட்டனில் இருந்த தன் கையை அவசரமாக கீழிறக்கி திரும்பி அலமாரி பக்கம் வந்து மேலே இருந்த பேகை கீழே எடுத்தவள் அலமாரியில் இருந்து தன்னுடைய ஆடைகளை எடுத்து அடுக்கத் தொடங்கினாள். புரியாமல் விழித்தவன், என்னடி என்னடி பண்ணிட்டு இருக்கான்? இப்ப இப்ப எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறா? ஐயா சாமி, ஆள விடுங்கப்பா. இதுக்கு மேல இங்க இருந்தே உங்க தங்கச்சி என் முன்னால வந்து சாமி ஆடிடுவா. அதோட நிறுத்துவாளா? நீங்க பண்ணி வச்சிருக்கிற கூத்துக்கு வீட்டுல எப்படியும் பத்திரகாளி ஆட்டம் கன்ஃபார்ம். இந்த இடையில நான் மாட்டினே எம்பாடு பெரும்பாடுதான். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி போல உங்க குடும்பம் ஒரு பக்கம்னா மறுபக்கம் அவ. ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறது நானாதான் இருக்கும். ஆளை விடுங்க சாமி.
ஏண்டி ஏண்டி அவளை பார்த்து இப்புட்டு பயப்படுறா? தெரியாது தெரியாது, உங்களுக்கு தெரியவே தெரியாது நான் ஏன் இம்புட்டு பயப்படுறேன்னு தெரியாதா சார்? எல்லாம் எல்லாமே உங்களால தான். உங்களை கட்டிக்க ஆசைப்பட்டு உங்க அப்பா பேச்சை கேட்டு அவளுக்கு சின்ன துரோகமா பண்ணியிருக்கேன். வந்ததும் நடந்து முடிஞ்சிருக்கிற உண்மையை தெரிஞ்சான்னு வைங்க, உங்க எல்லாரையும் விட அவ கோபம் என் மேலதான் திரும்பணும் உங்களுக்கு தெரியாதா? ஏய், அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நடந்தது. அது இப்போ அவளோட மைண்ட்ல இருந்தே மறைஞ்சு போயிருக்கும். நீ நீ அத அவளுக்கு ஞாபகப்படுத்தாம இருந்தாலே போதும். ஓ, நீங்க அப்படி நினைச்சிட்டீங்களா? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லப்பா, சுத்தமா இல்லை. உங்களுக்கு இருக்குன்னா நாளைக்கு தைரியமா நீங்க அவளை எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு சேதரமும் இல்லைன்னா சொல்லி அனுப்புங்க. அப்போ நானும் என் குழந்தையும் திரும்பி வரோம். சொன்னவள் அடுத்து ஒரு நொடி தாமதமாகாமல் அவசரமாக புறப்பட்டு வெளியேற போகும் மனைவியை தடுக்க முடியாமல் யோசனையோடவே நின்றிருந்தான் சந்துரு. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய ரெண்டாவது அத்தியாயம் எப்படி இருந்தது என்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுடைய கமெண்ட் அதிக லைக்கை பெற்றா பாஸ் நாவல் வழங்கக்கூடிய சிறப்பு பரிசை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களாக தான் இருப்பீங்க. மறக்காம நாவலை கேட்கிற அத்தனை பேரும் உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அதிகமான லைக் பெறக்கூடிய அந்த கமெண்ட்டுக்கு பாஸ் நாவல் வழங்கக்கூடிய பரிசை பெறுங்க. மீண்டும் இந்த நாவலின் மூன்றாவது அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.